ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிர் முதன்மையாவர் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராவணன் மகாராஜா வம்சத்து உதித்த சிம்மத்தில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மதம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திர அவதாரம் செய்தவர்களாக இருந்துச்சு, உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக நீங்கள் மகா பாக்கியசாலிகளும் மகா யோகசாலிகளும் மகா அதிர்ஷ்டசாலிகளுமாக இருக்கின்றார்கள். இந்த செப்டம்பர் 1 முதல் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பான சந்தோஷமான நிகழ்வுகள் பல நடக்கப் போகிறது. பொதுவாகவே இந்த மாதங்களில் உங்கள் ராசிநாதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ராசியிலே அமைவது மிகவும் சிறப்பான ராஜயோகம் ஆகும். அப்ப இந்த 30/9 வரை உங்கள் ராசியிலே இருந்து உங்களுக்கு மிக பெரும் தனயோகத்தையும் பாக்கியோகத்தையும் தர ஆயத்தமாகிவிட்டார். அப்ப இந்த மாதங்களில் புரட்டாசி 1, அதாவது 30/1 உங்கள் ராசிக்கு அவர் ரெண்டாம் வீட்டில் வருகிறார். இந்த ராசிநாதன் செப்டம்பர் உங்களுக்கு இன்னொரு 30 வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் முதல் தரமான ராஜயோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார் இந்த சூரிய பகவான். உங்கள் ராசியிலேயே புதன் பகவான் இருந்து புதாத்திய யோகத்தில் உங்களை செழிப்பாக்க வைக்கின்றார். இந்த புதாத்திய யோகத்தில் உள்ள புதன் பகவான் வரும் 11 10/9/2025 வரை சிம்மத்தில் இருக்கின்றார். அவர் 11/9/2025 1/10/2020 வரை, அதாவது 20 நாட்கள் 10/9 தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுவது மிகவும் தனயோகம், பணயோகம், பாக்க யோகம், மகா தனயோகம். மெகா தனயோகத்தை இந்த செப்டம்பர் 10லிருந்து செப்டம்பர் 30க்குள் சிம்ம ராசிக்காரர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 5 கூடிய யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் லாபம் என்று சொல்லக்கூடிய லாபர் சார்ந்து இருந்து கொண்டு அவருடைய விசேஷத்தன பார்வையை ஐந்தாவது விசேஷத்தன பார்வையை மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது முயற்சிகளால் யோகம், பொன்னாபரத்தா யோகம், முயற்சிகள் அனைத்தும் பழியக்கூடிய ராஜயோகத்தை குரு பகவான் தருகிறார். அவருடைய விசேஷத்தன பார்வை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை பார்க்கும்போது கூட்டாளி வழி வருமானத்தை ஆதாரம், மனை வழி வருமானம், மேலும் உங்களுக்கு குழந்தைகள் தான் வளமும் குலதெய்வத்தின் வருமானம், லாட்டரி புதையல் வருமானத்தை சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் செப்டம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் யோகக்காரன் லாபத்திலிருந்து லாபத்தை கொடுக்க அள்ளி கொடுக்க ஆயத்தமாய் இருக்கின்றான். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவிற்கு முருகப்பெருமானின் திருக்கரத்தினால் இன்ற பிறக்கும் சஷ்டியின் நாளான இன்று உங்கள் வாழ்க்கையை என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் உங்கள் வாழ்க்கை ஏறுமுகமாய் அமைந்து எழுச்சியான செழிப்பான மாதமாய் இந்த செப்டம்பர் மாறப்போகின்றது சிம்ம ராசிக்கு. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திரஸ்தானத்தை காலபுருஷனுக்கு 11 என்று சொல்லக்கூடிய கும்பமனையில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் கரும்பாம்பு ராகு பகவானும் உட்கார்ந்திருக்கின்றார்கள். பொதுவாகவே சனியின் வீடுகளில் ராகு இருப்பது விசேஷத்தன யோகம். அதுவும் சனி பிளஸ் ராகு இணைந்து இருந்து அவற்றை பெரும் தனக்காரன் குரு பகவான் அவருடைய விசேஷ லாபஸ்தானத்தை ஒன்பதாவது விசேஷ பார்வையை பார்க்கும் பொழுது இந்த குருவும் பார்க்கும் பொழுது சனியும் புதன் பகவானும் சனியும் ராகு பகவானும் உங்களுக்கு குபேர துல்லிய ராஜயோகத்தை தர ஆயத்தமாகி விட்டன. இந்த காலகட்டங்களில் இந்த செப்டம்பருக்குள் வெளிநாட்டு வாழ் வருமானத்தையும் வெளிநாட்டு வழி வருமானத்தையும் இந்த சிம்மராசிக்காரங்கள் பெற போகிறாங்க. வெளிநாட்டில் நல்ல சுப செய்திகள் இவர்களுக்கு வரப்போகின்றது. திடீரென இவர்கள் ஏற்கனவே வாங்கி போன்ற சொத்துக்களின் மதிப்பு விலை ஏற்றம் அதிகரிக்கப் போகின்றது. நல்ல செய்தி, சுப செய்திகள் உங்களுக்கு அயல்நாடுகளிலிருந்து இவருக்கு வரவு. சிலர் அயல்நாட்டில் சென்று இவருடைய தொழிலை நிறுவக்கூடிய அளவுக்கு இவருக்கு பணபரமும் படைபலமும் சேரப்போகின்றது. சாதாரண மனிதனாக இருந்த நீங்கள் இனிமேல் சக்கரவர்த்தியாக கூடிய செப்டம்பருக்குள் வரப்போகின்றது இந்த சிம்ம ராசிக்கு. அப்படி ஒரு ராஜயோகம் பெற்ற ராசி தான் இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு ராசியிலேயே கேது பகவான் இருந்து சில தடைகள் ஏற்படுத்தினால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் விநாயகர் அகவல் படிக்கவும் விநாயகர் வழிபாடு செய்து வந்தால் யோகம் பல விருத்தியாகும். அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று அவருக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஒரு நெய் தீபம் இட்டு ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாக என்ற சுலோகத்தை 16 முறை பாட்டாக அகல் விளக்கேற்றி விநாயகப் பெருமானுக்கு முதுகுக்கு பின்புறம் இதை பாட்டை பாடி வரும்போது அஸ்தலட்சுமி கடாட்ச கட்சி, தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கைஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தனலட்சுமி, ஜெயலட்சுமி, பாக்கியலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களை கெடுத்து இந்த காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதத்திற்குள் நீங்கள் யார் என்பதை துள்ளிய போல் நீங்கள் விளைச்சலின் உச்சத்துக்கு செல்லக்கூடிய உச்ச காரணத்தை இந்த சூரியன் உங்களுக்கு ஆதிக்க நாயகன் தருகின்றார். பொதுவாக ஒளியின் கிரகமான சூரிய பகவான் இந்த ஆவணி மாதத்திலும் இந்த செப்டம்பர் மாத சிம்மத்திலும் மேலும் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டிலும் ஒளிர்வது மிகவும் தனயோகம் பணயோகமாகும். 10ஆம் தேதி 10/9க்கு பிறகு வரும் சூரிய புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 2க்கும் 11க்கும் உரியவராகி இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு 12 என்று சொல்லக்கூடிய மீனமணியை பார்க்கும் பொழுது வெளிநாட்டிலிருந்து சுபச்சதின் வெளிநாட்டில் வாழக்கூடிய ராஜயோகத்தையும் வெளிநாட்டில் செட்டிலாகக்கூடிய ராஜயோகத்தையும் வெளிநாட்டு பணத்தையும் அள்ளக்கூடிய குபேர துல்லிய ராஜயோகத்தையும் புதன் பகவான் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் இந்த செப்டம்பர் 10க்கு பிறகு முடிந்தால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் மகாலட்சுமி வழிபாடு, லட்சுமி குபேரர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு அவசியம் செய்து வர வேண்டும். முடிந்தால் இந்த காலகட்ட திருப்பதி ஏழுமலையான் சென்று ஆலயத்தை தரிசித்து வரும் பொழுது யோகம் பல கிட்டி கோடீஸ்வர குபேயோக தனயோகம் கிடைக்கிறதுக்கு காலங்கள் கரைந்து வந்து கொண்டிருக்கிறது. ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்த கலசகஸ்தாயே திரைலோக நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம என்று நாராயணரை நீங்கள் மனதார துதித்து நாராயணர் ஆலயம் சென்று ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் நீங்கள் நெய்விளக்கு தீபம் போட்டு வழிபட்டு வாங்க. தினந்தோறும் ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை இந்த செப்டம்பர் 30க்குள் செழிப்பான மாதமாய், சந்தோஷத்தின் மாதமாக, மகிழ்ச்சி மாதமாக, மலர்ச்சியின் மாதமாக, மிகப்பெரிய புத்தாண்டின் புதையல் மாதமாய் மாறப்போகிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மராசிகள் புதையல் எடுக்கக்கூடிய தனயோகம் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு லாட்ரி வழி வருமானமும், சிலருக்கு வெளிநாட்டு வழியிலுடைய மிகப்பெரிய லாட்ரி வருமானமும், ஏற்கனவே புதைச்சி வச்சிருந்த புதைபொருள் வருமானம், திறவுகோள்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவை வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த சிம்மராசிக்கு உங்கள் புதன் பகவானும் சனி பகவானும் குரு பகவான் செய்ய ஆயத்தமாகிவிட்டார்கள். அந்த வகையில் நீங்கள் அனைத்து குபேர துல்லிய ராஜயோகத்தை இந்த காலங்களை பெற்றுக்கொண்டு செப்டம்பர் மாதத்திற்குள் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலமும் நேரமும் உங்களுக்கு பிரபஞ்சம் சமயோஜிதமாய் ஆசீர்வாதத்தை வழங்கி கொண்டிருக்கிறது. உங்கள் ராசியிலே உள்ள சுக்கிர பகவான் ஆடம்பரமான எண்ணத்தை கொடுத்து ஆடம்பரமான பொருட்களை வாங்கக்கூடிய நேரத்தையும், ஆடம்பர வாகன யோகத்தை வாங்கக்கூடிய நேரத்தையும், விலையுயர்ந்த பொருள் வாங்கக்கூடிய நேரத்தையும் ஆடம்பரக்காரன் என்று அழைக்கப்படும் 3க்கு 10 கூடிய சுக்கிர பகவானே உங்களுக்கு மிகவும் ராஜயோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். இந்த ஆவணி 29க்குள் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் பகவான் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் வந்து உங்கள் முயற்சியையும் பலிதமாக்கி இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய எண்ணம் படைத்தவராய், மனம் படைத்தவராய், சாதனை படைத்தவராய் கிரகங்கள் உங்களுக்கு யோகமாய் தருகின்றன. பொதுவாகவே பெரும் தனத்தை தரக்கூடிய குரு பகவான் லாபத்தில் இருந்து கொண்டு இந்த 30 நாட்களுக்குள் யோகத்தை பார்ப்பது அதீத தனயோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் ஸ்திரச்சொத்து யோகத்தையும் கொடுத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரம் இந்த செப்டம்பருக்குள் வரும். அரசியலில் ஏற்கனவே சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கும் சாதாரண பதவிநிலை வகிப்போரும் மிகப்பெரிய ராஜாங்க பதவி கிடைத்து மாவட்ட மாநில அளவில் பொறுப்பு வகிக்கக்கூடிய ராஜயோக காரியத்தையும் குரு பகவான் தருவது நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்களில் பெருமாள் வழிபாடு பண்ணி வரலாம், முருகர் வழிபாடு பண்ணி வரலாம், அருகில் உள்ள நவக்கிரக ஆலயங்கள் சென்று வழிபடலாம். குறிப்பாக நீங்கள் முடிந்தால் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று ஒரு சனிக்கிழமை நலத்தீர்த்தத்தை நீராடி பானுமைந்தனை மனதார நேருக்கு நேரால் வழிபட்டு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நேரில், சச்சரவின்றி சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று மனதார சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை நீங்கள் சனிக்கிழமை சென்று வழிபட்டு 16 நெய் தீபங்கள் விற்று அவரை வழிபட்டு கருங்குவளை மலர அர்ச்சித்து சனி பகவானை வழிபடும் உங்கள் வாழ்க்கையில் சங்கடங்கள் பல குறைந்து வாழ்க்கையில் குபேர துல்லிய ராஜ யோகம் கிடைத்து இந்த செப்டம்பர் மாதத்துக்குள் சிம்ம ராசிக்காரர்கள் பெரும் பணம் படைத்தவராய், புகழ் படைத்தவராய், ராஜயோக பதவி பெற்றவராய் இந்த காலகட்ட சந்தோஷங்கள் மிக்க மாதமாக அமைந்து அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய மகிமையின் மாதமாக இந்த மாதம் அமையப்போவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.